அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? எதில் சந்தோஷம், எதில் மன அமைதி, எதில் மகிழ்ச்சி, எதில் மன நிறைவு? இறைவனில். சரியா? அதில் இருந்தால் தான் இறைவனோடு நாம் ஒன்றித்து மன மகிழ்வோடு மகிழ்ச்சியோடு இருந்தால் தான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கும். இல்லைன்னா இல்லை. அதுவும் இந்த பாருங்கள், இந்த கஸ்தி நாள் ஆரம்பிச்சிருச்சு நமக்குன்னு தவக்காலம் ஆரம்பிச்சிட்டு, இந்த தவக்காலத்தில் நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இறைவார்த்தையின் மூலமாகவே ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நாம் அதன்படி வாழ்கிறோமா, என்ன செய்கிறோம், என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறைவார்த்தை 4-7 முடிய. வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். நாம் தானியங்களை விற்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும்? கோதுமையை நல்ல விலைக்கு விற்பதற்கு ஓய்வு நாள் எப்பொழுது முடிவரும்? மரக்காலை சிறிதாக்கி எடைக்கல்லை கனமாக்கி கள்ளத்திராசனை மோசடி செய்யலாம். வெள்ளிக்காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிகளுக்கு வறியோரையும் வாங்கலாம். கோதுமை பதர்களை விற்கலாம் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் யாக்கோப்பின் பெருமை மீது ஆணையிட்டு கூறுகிறார், அவர்களுடைய இந்த செயல்கள் ஒன்றையேனும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். என்ன சொல்றாரு? நாம் என்ன தீமை செஞ்சாலும் அதை ஆண்டவர் மறக்க மாட்டேன்னு சொல்றாரு பாருங்க. அப்போ நாம் நன்மை செய்கிறோமா, தீமை செய்கிறோமா? வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ளோர் ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். நாம் நடுத்தரமானவர்கள் இல்லையா? நமக்கு இது இல்லை. அதாவது நாம் இதை செய்யவில்லை என்றால் நாம் பேர் பெற்றவர்கள் இல்லை. எல்லாருக்கும் இந்த வார்த்தை இல்லை மக்களே. அவரோடு நாம் இணைந்து இருக்கும்போது, நாம் இந்த வார்த்தைகள்லாம் சிந்திக்கும் போது, அப்போ சிந்திக்கும் போதே நமக்கு நம்ம கஷ்டப்பட்டவங்க யாராவது நம்மகிட்ட உதவி கேட்க வந்து நம்ம இல்லைன்னு சொன்னோமா? ஒரு வாய் உணவு கேட்டதை நம்ம கொடுக்காம இருந்தோமா? ஆடை இல்லாமல் இருந்தாங்களே அவங்களுக்கு ஆடை கொடுக்காம இருந்தோமா? நம்ம உடுத்துனதை கூட கொடுக்காம இருந்தோமா? அதான் நம்ம உடுத்தி கழிச்செல்லாம் வச்சுருப்போம் தெரியுமா, ஒதுக்கி வச்சுருப்போம்ல, அதில் ஏதாவது ஒரு ஆடையை நம்ம கொடுத்துருக்கலாமே, அவங்க போன பிறகு நம்ம நினச்சிருப்போம், அப்புறம் அதுக்கப்புறம் மறந்துருப்போம், அதையெல்லாம் நம்ம செய்ய மறந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்காக இன்று இறைவார்த்தை கொடுக்கிறார். இப்போ வெள்ளிக்காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிகளுக்கு வறியோரையும் வாங்கலாம், கோதுமை பதர்களை விற்கலாம் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் அல்லவா? அதாவது நல்ல விலைக்கு எதை விற்கலாம், குறைஞ்ச விலைக்கு போகிறத நல்ல விலைக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அதுக்கு தான் நாம் அந்த ரகம் இல்லை என்றால் நமக்கு பயம் இல்லை. ஏனென்றால் நாம் இறை மக்கள் இல்லையா, கடவுளை சார்ந்தவர்கள். அவர் காட்டுகின்ற செம்மையான பாதையில் நாம் நடக்கிறோம். அப்படி நடக்கும்போது நமக்கு எந்த தீங்குமே வராது. அவர் நம்மளை பார்த்து கொள்வார். பாப்பாரா மாட்டாரா? பார்த்து கொள்வார். அதனால்தான் அவரோடு நாம் இணைந்து நடக்கும்போது நம்மளை பேர் பெற்றோர் என்கிறார். ஏன்னா ஆண்டவர் யாக்கோப்பின் பெருமை மீது ஆணையிட்டு கூறுகிறார். எப்படி கூறுறாரு? இதையெல்லாம் நான் மறக்க மாட்டேன். அப்போ நாம் கடவுளோடு இணைந்திருக்கும் போது நமக்கு என்னென்ன நம்பிக்கை துரோகங்கள் இல்லையா, நம்ம இழிநிலைக்கு தள்ளின வார்த்தைகள், செயல்பாடுகள், நம்மளிடம் ஒரு பேச்சு வெளியில் ஒரு பேச்சு பேசுகின்றவர்கள், இதை அனைத்தையுமே ஆண்டவர் கணக்கில் வைத்திருக்கிறார். அப்படி கணக்கில் வைத்திருக்கும் போது கண்டிப்பாக கேள்வி கேட்பார். கேட்பாரா மாட்டாரா? நாம் அப்படிப்பட்டவர்களா இருக்கிறோமா இல்லையா? இதுதான் இப்பொழுது கேள்வி கேட்கப்படுகிறது. நாம் அப்படி இல்லை என்றால் நமக்கு எந்தவித பயமும் இல்லை. நான் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறேன், என்னில் இருப்பதை நான் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறதை பிறர் அறியாதவாறு நான் கொடுக்கிறேன். அதுதான் மக்களை முக்கியம். நீ என்ன கொடுக்கியோ அதை பிறர் அறியாதவாறு, தம்பட்டம் அடிக்காதவாறு நாம் கொடுக்கும்போது தான் அது ஒரு நிறைவான ஆசீர்வாதம். இந்த 40 நாள் நமக்கு கொடுக்கிறாரு. என்ன ஒருத்தலுக்காக? உணவுக்கு, உடைக்கு, நடக்கி, இதுக்கா? இல்லை, ஆன்மா ஒருத்தலுக்காக. எதையெல்லாம் செய்து கொண்டு இருந்தோமோ இதெல்லாம் இறைவனுக்கு பிடிக்கலை என்றால் அதை அனைத்தையும் ஒதுக்கி ஒரு ஒருத்தலாக மேற்கொண்டால் நம் ஆன்மா புனிதமடையும். இந்த சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்துக்கு அளவே இல்லை ஆமாண்டவரே. நாங்கள் சிறிதளவே குற்றம் செய்தாலும் ஆமாண்டவரே, குற்றம் செய்கிறோம் ஆண்டவரே, கோபங்கள், எரிச்சல்கள், பிறரை பற்றி முறுமுறுக்கிறோம், இதெல்லாம் குற்றம் தானே. இந்த குற்றங்களையும் எங்களுக்கு சுட்டி காட்டி அதை அனைத்திலிருந்து எங்களை வெளியே வரும்படி நீர் செய்கிறீரே ஆண்டவரே. அதற்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. எல்லாம் வல்லவரே, உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதமும் எங்களோடு தங்கி இருக்கிறதுக்கு நன்றி கூறி இந்த நாட்கள் அனைத்தையுமே நாங்கள் உம்மோடு இணைந்து பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.